Hi friends, welcome to Rajini Arumugam. சமீபத்தில் புக் my ஷோவில் வந்து தேர்ட் வீக்கெண்டில் எந்தெந்த படங்கள் எவ்வளோ டிக்கெட்டு சேல்ஸ் ஆயிருக்குன்னு ஒரு லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா லியோ படம் வந்து 214K பற்றி மூணாவது இடத்துல இருக்குது. சமீபத்தில் எஸ்கே நடித்த அமரன் படம் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்குது. அந்த படம் வந்து 403K பெற்றிருக்கு. முதல் இடத்துல வந்து யார் இருக்கிறா? நம்ம ஜெயிலர் தான். சூப்பர் ஸ்டார் நடித்த ஜெயிலர் படம் தான். அந்த படம் வந்து 511K ticket sold out ஆகிருக்கு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நாங்கள் ஜெயிலரை முந்திட்டோம், அப்படி முந்திட்டோம், இப்படி முந்திட்டோம்னு வடை சுட்டாங்க. ஆனால் பாருங்கள், வந்து ஜெயிலரோட டிக்கெட் சேல்ஸு பாதிக்கு கீழே கூட வரல அந்த லியோ. அந்த அளவுக்கு வந்து இருக்குது லியோவோட டிக்கெட் சேல்ஸு. நேற்று வந்த அமரன் படம் கூட லியோவை அடித்து துவைக்காத குறை தான். தேர்ட் வீக்கெண்டுலேயே லியோவுக்கு வந்ததை விட 2 மடங்கு அதிகமாக வந்திருக்கு அமரன் படத்துக்கு. இதில் வேறு நான் உச்சத்தில் இருக்கேன், உச்சத்தில் இருக்கும்போது அரசியலுக்கு வர்றேன்னு பில்டப்பு வேறு. முதல்ல உச்சம்னா என்னன்னு இந்த காக்காவுக்கு சொல்லித்தாங்கப்பா. அது சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.